So okay, hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி live பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன், சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து மானிட்டருக்கு பின்பக்கம் தான் நின்றுட்டு இருக்கேன். அது வந்து க்ரீன் ஸ்க்ரீன், அந்த சேரில் தான் நான் உட்காந்து live பண்ணுவேன். பட் வந்து இந்த setup வந்து இன்றைக்கி தான் பண்ணுது. ஒயர் வந்து நான் கரெக்டாக இது வந்து யூபிஎஸ். இந்த யூபிஎஸோட அன்பாக்சிங் வந்து நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் இன்னும் பார்க்கலாம், போய் பாருங்கள். இந்த ஒயர்லாம் வந்து இதில் தான் கனெக்ட் ஆகிருக்கும், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மானிட்டர் பின்பக்கம் வந்து இந்த HDMI cable வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இது எங்கே கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கீழே கிடக்கு பார்த்தீங்களா எல்காட்டோ கேப்சர் கார்டு, அதில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து கண்ட்ரோலர். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டாண்டு. இது எதுக்கான ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வைக்கிறதுக்கு, மொபைல் ஹோல்டர் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு. எனக்கு இப்போ வந்து இந்த ஸ்டாண்ட் செட், இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வந்து setup பண்ணுறதுக்கு வந்து வேறு எதுவுமே இல்லை. இது வந்து எங்கள் அம்மாவோட புடவை. வெயில் வந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம் வந்து கிளார் அடிக்குது, சரியாக தெரியல. அதனால வந்து இந்த புடவை இங்கே தொங்க விட்டான். ஜன்னல் வந்து ஓப்பனில் தான் இருக்கும், ரொம்ப அனலாக இருக்குது. லேப்டாப் வந்து இப்போ தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணேன், ஆன் பண்ணிடுறேன். ஸோ இதுதான் வந்து JBL headphone, wired headphone. இதில் தான் நான் பேசுகிறது வந்து இதே வந்து மைக்காகவும் யூஸ் ஆகுது. லேப்டாப் ஆன் ஆகட்டும், நான் வந்து OBS software வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து கன்சோலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேட்டரியை பார்த்துருங்க முன்பக்கம். இதான் வந்து யூபிஎஸ். இது 3000 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ வாங்கி 2-3 வருஷம் ஆகுது. இது வந்து பவர் ஆன் பண்ணுறது, இது வந்து பவர் சேவ் பண்ணுறது. பட் இது பெரும்பாலும் நான் வந்து அமுக்க மாட்டேன். இப்போ கன்சோலுக்கு வரலாம். இது வந்து கன்சோலை வந்து பவர் பண்ணுற கேபிள். கன்சோலோட அன்பாக்சிங் வந்து நம்ம சேனல் வந்து வரல, பட் நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம். PS4 slim. இது வந்து கீழே விழுந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க, கீழே விழுந்துருச்சு. இந்த இடம் சர்வலாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சர்வலாக இருக்கும், அதனால் கீழே விழுந்துருச்சு. ஸோ இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும், சர்வலாக இருக்குது பார்த்தீங்களா, கீழே விழுந்துருச்சு. இது வந்து அப்போ 2021 வாங்கினது, 8000 ரூபா, 4 GB. But நம்ம யூஸபிள் வந்து 3.4 இது தான் வரும். டிபி தான். கிட்டத்தட்ட நிறைய கேம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம ஸ்ட்ரீமை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன கேம்ஸ் வச்சு விளாட்ணுன்ட்டு. இது வந்து கன்சோலு. இதுதான் வந்து எல்காட்டோ கேப்சர் கார்டு. நம்ம விளையாடக்கூடிய கேம்ஸ்லாம் இதுதான் வந்து கேப்சர் பண்ணி live ஸ்ட்ரீம் வந்து கொடுக்குது. இது வந்து லேப்டாப் சார்ஜரு. இப்போ எப்படி கனெக்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். கன்சோலில் இருந்து HDMI cable இருக்குது பார்த்தீங்களா, இது டேரெக்டாக வந்து எல்காட்டோட கனெக்ட் ஆகிருக்கும். இன்புட்டில் அவுட்புட்டில் வர்றது டேரெக்டாக மானிட்டருக்கு போயிடும். பின்பக்கம் மானிட்டருக்கு பின்பக்கம் இருக்கும். பவர், இந்த எல்காட்டோ பவர் பண்ணுறதுக்கான ஒரு கேபிள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இருங்க, ஒரு கொஞ்சம் இதோ ஆடுது பார்த்தீங்களா, சென்ட்ரு ஒயரு. சென்ட்ரு ஒயரு டேரெக்டாக லேப்டாப்புக்கு போயிருக்கும். லேப்டாப்லேருந்து தான் பவர் வந்து எல்காட்டோக்கு போகும். இப்போ OBS செட்டிங்ஸை பார்க்கலாம்.
இது வந்து கண்ட்ரோலர். ஏற்கனவே அதுக்கு யூஸ் பண்ண கண்ட்ரோலர் வந்து ஒர்க் ஆகுது. என்னோடய ஸ்டீம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கே தெரியும். அதில் கோஸ்ட் ஆஃப் சுஷிமா, டேஸ் கோன், அப்புறம் என்ன, ஸோ இந்த ரெண்டு கேம்ஸ் விளாட்றப்போ இந்த ஸ்விப் பண்ணுற பார்த்தீங்களா, இப்படியே டேஸ் கோனில் இப்படி ஸ்விப் பண்ணோம்னா மேப்பு, அப்புறம் நம்ம ஸ்கில்லாம் பார்த்துக்கலாம். அது மாதிரி கோஸ்ட் ஆஃப் சுஷிமாவில் வந்து முக்கியமாக இது வந்து தேவை. இப்போ நம்ம மேலே ஸ்விப் பண்ணோம் அப்படின்னா ஏர் போவோம். ஏர் போகிற இடத்த பார்த்து தான் அந்த இவன் யார், சுஷிமா, அவன் பேர்னா லார்டு சக்கரை போவான், சக்காய். பட் இதில் ஒர்க் ஆகும், அதில் ஒர்க் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து 2500 கொடுத்து நான் வாங்கியிருந்தேன். எப்படியாவது ஏன்னா இப்போ ஸ்ட்ரீம் பண்ணியிருந்தேன், ஸ்பைடர்மேன் பண்ணியிருந்தேன் இப்போ கரண்ட்டில். இப்போ நீங்கள் வந்து சோர்ஸ் மீடியாவை காணும்னா இது வந்து நான் ப்ரீ ரெக்கார்டாக பண்ணுறது. இங்கே வந்து பாருங்கள் செட்டிங்ஸு. ஃபஸ்ட்டு வந்து கவுண்ட் டவுன், அது விட்டுருங்க, அது என்னன்னு எனக்கே தெரியல. கேமரா வந்து இங்கே நான் அது தெரியுதா, கீழே விண்டோஸுங்கிறது நான் WW2K பண்ணுறப்போ இங்கே இந்த விண்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் ஓப்பன் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இந்த வீல் இருக்கும், இன்டர்நெட் கனெக்ட் ஆகல. ஓகே, அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதை அங்கே பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து விண்டோஸ் வந்து எனக்கு தெரியும். ஓகே, விண்டோஸ் இங்கே வந்து தெரியும். பட் வந்து விண்டோஸ் இங்கே எதுவுமே இல்லாதனால ஒரு நிமிஷம் இருங்க, நான் வைஃபை வந்து கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே மொபைல் வந்து நான் இதை ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு இப்போ போயிட்டு இதுலேயே கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ கனெக்ட் ஆகிட்டுனா இப்போ வந்துடும். இப்போ இது வந்துருச்சு அப்படின்னா நீ உங்களுக்கு அங்கே காமிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்களா, இதில் தான் வந்து ஸோ இங்கே பாருங்கள், கேஜே ஸ்டைல்ஸு, அப்புறம் ஒரு சில பேர்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தீங்களா, அவ்வளோதான். அங்கே ஸ்க்ரீன் லோட் ஆனது அப்புறம் அதை இது அமுக்கணும் அப்படின்னா அது மறைஞ்சிரும், முடிஞ்சிருச்சு. அதுக்கு கீழே இருக்கிறது டிஸ்பிளே கேப்சர், அதுவும் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது, சும்மா இருக்குது. டிஸ்பிளே வந்து கேப்சர் பண்ணுறது. அதுக்கு கீழே இருக்கிறது மீடியா சோர்ஸு. இதுக்கு முன்னாடி நான் அதாவது பெரிய லைவ்லாம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், அதை வந்து நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஜான்சனாவோட இந்த மாதிரி வீடியோ இருக்குது. இதை நான் இப்போ காட்டணும் அப்படின்னா, இப்போ நான் பண்ணோம் அப்படின்னா ஜான்சனா வந்து எனக்கு பின்னாடி வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பார். பிரச்சனையே இல்லை, காப்பிரைட் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கு கீழே இருக்கிறது தான் வீடியோ கேப்சர் டிவைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கன்சோலில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய எல்கேட்டோ. எல்கேட்டோ வந்து கேமை வந்து கேப்சர் பண்ணி இங்கே கொடுக்கும். இங்கே கொடுக்கக்கூடிய கேப்சர் வந்து நான் live பண்ணுவோம். அதாவது இங்கே live ஸ்டார்ட் live நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராட்காஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல நம்ம என்ன live பண்ணுறோமோ அந்த கேமோட பேர், அதோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு பப்ளிக் பண்ண போகிறீங்களா இல்லை வந்து ப்ரைவேட்டில் பண்ண போகிறீங்களாங்கிறது இருக்கும். இங்கே வந்து நோங்கிறத கிளிக் பண்ணிட்டு தமிழ் இங்கே கிளிக் பண்ணோம். உதாரணத்துக்கு இது யாருன்னா இதெல்லாம் வந்து நான் தான். ஸோ ஆப்ரேஷன் பண்ணுறப்ப எடுத்த ஃபோட்டோஸ்லாம்.
அப்புறம் இந்த இருக்கும். இங்கே வந்து ஒரு தம்ப்நெயில் நம்ம செலக்ட் பண்ணிட்டு இப்போ ரேண்டி ஓட்டனோட தம்ப்நெயில் இருக்குது பாருங்கள், ஆர்கேஓ ஸ்பெஷல். பட் அது வந்து அவ்வளோவா வந்து நான் பண்ணலை. இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு கீழே வந்து ஸ்டார்ட் ப்ராட்காஸ்ட் ஸ்டார்ட் செட்டிங்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா live வந்து போயிட்டே இருக்கும். live போயிட்டே இருக்கிறப்போ இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து க்ரீன் கலரில் இருந்துச்சு அப்படின்னா live பக்காவாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அது ரெட்டாக மாறிச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து live வந்து இதாகுது, அது என்னது சரியாக வரல, ஒருவேளை அது டிக்காய் டிக்காய் வராத அது ப்ராப்ளமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல இன்டர்நெட் குவாலிட்டியோடு நீங்கள் live பண்ணீங்க அப்படின்னா நல்லா பக்காவாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த கேமராவில் எனக்கு முன்னாடி க்ரீன் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்படி மறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேமராவில் இருக்கும். சாரி, இது கிடையாது. ஸோ கேமராவில் இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இதில் வந்து ரைட் கிளிக் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது வரும். இதில் வந்து கீழே ஃபில்டர்ஸ்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஃபில்டரில் குரோமா கீங்கிறத நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு குரோமா கீ ஆட் பண்ணணும். ஓகே, குரோமா கீ ஆட் பண்ணிங்க அப்படின்னா தான் இந்த ஸ்க்ரீன் வந்து இப்படி வரும் எனக்கு பின்னாடி. ஓகே, இப்போ நான் எழுந்திரிச்சிடலாம். இப்போ பாருங்கள், க்ரீன் ஸ்க்ரீன் பக்காவாக இருக்குது. வெறும் ஒரே ஒரு எல்இடி லைட்டு தான் இருக்குது, ஒரே ஒரு எல்இடி லைட் தான், அதில் தான் இது வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. பட் இந்த ஸ்ட்ரீமிங் setup வந்து நான் இப்போ எடுத்துருவேன். ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்பவே அனலாக இருக்குது, இங்கே ஏசிலாம் கிடையாது. ஸோ ரொம்பவே வந்து அனல், இங்கே உட்காரவே முடியல. அது மட்டும் கிடையாது, மொபைல் வந்து ஹீட் ஆகிருக்கும். நான் வந்து ஸ்பைடர்மேன் விளாட்றப்பையும் சரி, W2K20 விளாட்றப்பையும் சரி சொல்லியிருப்பேன், மொபைல் ரொம்ப ஹீட் ஆகுது, ஸ்ட்ரீமை ஸ்டாப் பண்ண போகிறேன்ட்டு. ஸோ அவ்வளோதான். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். அப்படி இல்லை டேரெக்டாக தான் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் அதான் live பண்ணுறப்ப நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா அந்த லைவ்லேயே நான் வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவேன். ஸோ அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் friends. Have a nice day.